Hi friends, Thalapathy TVK சார்பில் நேற்று நடத்தின ஆர்ப்பாட்டம் வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆச்சு. அதுவும் மெயினாக தளபதியோட ஸ்பீச்சு பயங்கர ஃபயராக இருந்துச்சு. ஸ்ட்ரைட்டாக ஸ்டாலின் அவர்களோட நேமையே குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஸோ ஒரு பக்கம் அவ்வளோ பாசிட்டிவான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாலும் ஆர்ப்பாட்டம் குறித்து ரெண்டு நெகட்டிவான விஷயங்களும் வந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா, என்ன அரை மணி நேரத்திலே ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு அவ்வளோதானா, சொகுசு கேரம்ல இருந்து பழக்கப்பட்டவரால் வெயிலில் இருக்க முடியாது, அவ்வளோ நேரம் தான் போராட்டம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆர்ப்பாட்டத்திற்கு அப்புறம் அந்த இடம் பயங்கரமாக சேதம் அடைஞ்சிருந்துச்சு. ஆர்ப்பாட்டத்தை விட அதை நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்து கவர் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்குமே tvk தரப்புல இருந்து ஆன்சரும் அண்ட் சொல்யூஷனும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஏன் இவ்வளோ சீக்கிரம் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி கேள்விக்கு ராஜ்மோகன் அவர்களே நேற்று நைட்டே விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது 11:30 மணிக்குள் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதி வாங்கிட்டு தான் பர்மிஷனே கொடுத்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம 10க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள்லாம் விதிச்சு அதுக்கு சரின்னு சொன்ன உடனே தான் கொடுத்தாங்களாம் பர்மிஷன். அண்ட் இந்த பர்மிஷனே முதல்ல கொடுக்கல, அது வேற விஷயம். ஸோ காவல்துறை தரப்புல இருந்து அனுமதிக்கப்பட்ட டைம்குள்ள மட்டும்தான் வேற வழி இல்லாம போராட்டம் நடத்தியிருக்காங்க. தென் ஆர்ப்பாட்டத்திற்கு அப்புறம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருந்துச்சு தான். பட் ஒரு இடத்துல மக்கள் கூடுறாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா குப்பையா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்திற்கு அதிகமான கூட்டங்கள் வரும்போது கண்டிப்பா இந்த மாதிரி டேமேஜும் ஏற்படும். அதுவும் நேற்று நடந்தது ஆர்ப்பாட்டம்னு சொல்றதை விட ஒரு மினி மாநாடுன்னே சொல்லலாம். வெளியூர்ல இருந்து வந்த tvk தொண்டர்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியுமே நிறைய கூட்டம் வந்துடுச்சு. ஸோ அதனால இந்த மாதிரி சேதம்ன்றது தவிர்க்க முடியாது. பட் அதே சமயம் இதை நியாயப்படுத்தவும் முடியாது. ஸோ இந்த சேதத்தை சரி செய்வதற்கான செலவை நானே ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சென்னை மாநகராட்சிக்கு thalapathy tvk சார்பில் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. ஸோ நேற்று அந்த போட்டோஸ்லாம் பார்த்ததும் தளபதி இதை பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தை குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை பிடிச்சிக்கிட்டு தான் குறையா சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு தரமான பதிலடி. அண்ட் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வேற எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாச்சும் பண்ணியிருக்கான்னு தெரியல, இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் பண்ணதில்லை. ஸோ சேதமடைஞ்ச போட்டோஸை போஸ்ட் பண்ணி இவங்களை நம்பி ஆட்சியை கொடுக்கறது அப்படின்னு கேட்டவங்களுக்குலாம் ஒரு தரமான பதில் இன்னைக்கு. அண்ட் இந்த ஒரு பொறுப்புணர்ச்சியை tvk தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா இமீடியட்டா இதை தளபதியோட கவனத்திற்கு கொண்டு போயிட்டு அதுக்கான தீர்வையுமே இன்னைக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்த ரெண்டே ரெண்டு நெகட்டிவான விஷயங்களையும் அட்ரஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.